அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறப்பேனா? ச்சே, இந்த அழகு தேவதைய பார்த்து என் பொண்டாட்டி என்னமெல்லாம் சொல்லுதா. ஒரு பெரிய பாறாங்கல் எடுத்து அவ வாய உடைக்கணும் போல இருக்கு. உண்மையாவே எனக்கு சுத்தமா அறிவு இல்ல, மூளையும் இல்ல. ஏதோ விவரம் தெரியாத வயசுல காதல் என் கண்ணை மறைச்சிட்டு, அதனாலதானே இந்த மேனகாவை கல்யாணம் பண்ணி தொலைச்சேன். பேசாம இவளை கல்யாணம் பண்ணாம கொஞ்ச நாள் நான் வெயிட் பண்ணி இருந்தோம்னா இந்த அழகு தேவதை மயிலு செல்லத்தை கல்யாணம் பண்ணி இருக்கலாமா? என்ன பண்ணுது, என் வாழ்க்கையில ஏற்கனவே விதி விளையாடிட்டு விளையாடியது இப்பவும் விளையாடி கொண்டே இருக்கிறது.
இங்க பாருமா, நீ வேணா ஏமாந்த சோனகிரியா இருக்கலாம், ஆனா நான்லாம் யார்கிட்டயும் ஏமாறவே மாட்டேன். என்னட்டி என்ன பார்த்து சொன்ன? நான் ஏமாந்த சோனகிரியா? ஆமாட்டி, கொழுப்பு எடுத்து போய் மாமியார் கூட சண்டைய போட்டுக்கிட்டு அங்க இருந்து இங்க பொட்டியை தூக்கிக்கிட்டு வரும்போதெல்லாம் உன்னை வீட்டுக்குள்ள ஏத்துதான் பத்தியா? நான் ஏமாந்த சோனகிரி தான். இங்க பாருடி, மாமியார் வீட்ல இருந்து இங்க கிளம்பி வரும்போது இங்க யாரையாவது ஒரு ஆளை குத்தம் குறை சொல்லணும்னு கணக்கு போட்டுக்கிட்டே வருவியோ? ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. ஆமாட்டி, உனக்கு தான் வேற வேலையே இல்லையா, அதனால தானே யார குத்தம் சொல்லலாம் யார்கிட்ட சண்டை போடலாம்னு கணக்கு பாத்துக்கிட்டு அலையுத. இங்க பாருமா, இப்படி அடுத்த வீட்டு புள்ள முன்னாடி வச்சு என்ன அசிங்கப்படுத்தி பேசாத. ஆமாட்டி, நான் தான் சும்மா போற உன்ன வம்புக்கு இழுத்து இந்த பிள்ளை கிட்ட வச்சு உன்னை அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆளை பாரு ஆளை. நீயா வந்த இவ்வளவு நாளா உன் மைனிகாரிய பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப அவகிட்ட உன் பருப்பு வேகல இல்ல, அதான் இந்த பிள்ளைய பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கியாடி. இங்க பாருடி, தேவையில்லாம எந்த விஷயத்திலையும் தலையிடாத பத்துக்க. என்னம்மா இப்படி சொல்லுத? நானும் இந்த வீட்டு புள்ளதான். புள்ள இல்லடி, நீ எல்லாம் சரியான தொல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளவு பாசமா என்கிட்ட இருந்த, ஆனா இப்ப பாத்தியா எல்லாருமா சேர்ந்து என்ன பார்த்து உன் வாயால தொல்லைன்னு சொல்ற அளவுக்கு உன்னை ஆக்கி வச்சிருக்காவோ. ஆமாட்டி, ஏன்னா எனக்கு சுய புத்தியே கிடையாது பத்தியா, அதனால தான் அடுத்தவங்க சொல்லதை எல்லாம் கேட்டு கேட்டு உன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆளை பாரு ஆளை, பெத்த பிள்ளைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், பேசாம வாயை மூடிட்டு போயிரு பத்துக்க.
அப்படிதான் தே, அப்படிதான் தே. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா?
திமிரு பிடிச்சவளுக்கு என்னத்த சொன்னாலும் புத்தி வரமாட்டக்க. செவிடங்க அதுல சங்குத மாதிரில இவ கதை.
ஆமா பாட்டியோ, இவ காதுல என்னத்த சொன்னாலும் கேட்காது. பேசாம ஒரு பக்கெட் ஈயத்தை காய்ச்சி அவ காதுல ஊத்திடணும்.
அம்மா, எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசி நீங்க அந்த அக்கா கிட்ட சண்டை போடாதீங்க.
மயிலு செல்லம், நீ கவலைப்படாதம்மா, உனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அத்தான் நான் இருக்கேன்.
நீ பேசாம இருமக்கா, இவளை பத்தி உனக்கு தெரியாது, நீ இப்பதானே உங்க வீட்டுக்கே வந்திருக்க. அதுக்கு இல்லம்மா, நீங்க எனக்காக பேசி உங்க மக கிட்ட சண்டை போடாதீங்க. எவ்வளவு அக்கறையா இந்த பிள்ளை பேசுதா, அவ முழிச்சுக்கிட்டு நிக்கத பாரா. இவ கால் தூசிக்கு கூட அவ பெற மாட்டாமா.
என்னம்மா நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னு அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இது யாமடி இந்த வருத்து வர? போயம்டி, அடுப்பங்கரையில சோறு தான் பொங்கி வச்சிருக்கல, போய் சோத்த போட்டு தின்ன. ஏம்மா என்ன பார்த்தா உனக்கு திண்ணி பண்ணார மாதிரி தெரியுதா? என்னத்த சொன்னாலும் மடக்குதியேடி. இப்படி சொல்லவும் முடியல, அப்படி சொல்லவும் முடியல. வீட்டுக்கு செல்ல பிள்ளை மாதிரி அவளை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்க. ஆமாடி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இவளும் இந்த வீட்டு பிள்ளைதான் டி, ஞாபகத்துல வச்சுக்க. சும்மா இந்த பிள்ளைகிட்ட வேலை வாங்குற சுவாலி எல்லாம் வச்சுக்கிடாத, பல்ல தட்டி பேத்துறோம் மத்துக்க. ஏம்மா ரொம்ப ஆவேசமா பேசாத. இங்க பாருமா, இந்த பிள்ளைய நம்பாத, நான் சொல்லுவேன் கேட்டுக்க. ஆமா ஆமா, இவள நம்ப கூடாது, உன்னை மட்டும் நான் முழுசா நம்பணுமா? இவ சொல்லுத கேளுமா. இந்த பிள்ளை எப்படி அவ மாமியார் சொல்லி அனுப்பினா இங்க நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா. ஏன் மாமியார் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்ன உடனே அவங்க அப்பா வீட்டுக்கு போக வேண்டியதானே, எதுக்கு நேரம் இங்க வந்தா? இவ மாமியாரு பத்திரத்தை இவ கையில கொடுத்து என் மைனிகாரிகிட்ட எப்படியாவது பேசி எடுத்து கையெழுத்து வாங்கி வேலைய கணக்கச்சிதமா முடிச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருப்பாவோம்மா. அதனாலதான் இவ சண்டை போட்ட உடனே அவ அப்பா வீட்டுக்கு போகாம நேரம் இங்க வந்திருக்கா. பாத்தியா, வீட்டுக்கு வந்த உடனே எப்படி நல்ல பிள்ளையா நடிக்க, அப்பதானே உன்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும், அத சாக்கா வச்சு உன்கிட்ட கையெழுத்த வாங்க முடியும். அப்படியெல்லாம் இல்லம்மா.
இவ சொல்லத பார்த்தா என் மாமியாரோட சம்மந்திகாரிக்கு இவளே பிளான் போட்டு கொடுத்த மாதிரிலாம் இருக்கு. ஐடியா கொடுத்தாலும் கொடுத்திருப்பா. இவதான் சரியான கேடியாச்சே. ஐயோ, இவளால என் மயிலு செல்லம் கண்ணீரை விட்டு கதறுதால.
இங்க பாருங்கம்மா, அக்கா சொல்ற மாதிரி எல்லாம் நான் இல்லம்மா. நான் யாரையும் ஏமாத்தணும்னு வரல. எங்க மாமியார் சொல் பேச்சு கேட்டோம் நான் இங்க வரல. அவங்க என்ன பிளான் போட்டும் இங்க அனுப்பல, என் கையில பத்திரமும் தந்து விடல, உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரவும் சொல்லல. அப்படியே எங்க அத்தை சொல்லியிருந்தாலும் அந்த வேலையை நான் பார்க்க மாட்டேம்மா. யாருக்கும் துரோகம் நினைக்கவே மாட்டேன். அக்கா, ஏன்க்கா என் மேல இப்படி எல்லாம் வீண் பழிய சுமத்துவீங்க? உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு நீலி கண்ணீர் வடிக்கியோ?
திமிரு பிடிச்சவா. எங்க வீட்டுல வீட்டு வேலையா வாங்கி என்ன அழ வச்சா, இப்ப என் மயிலு செல்லத்தையும் அழ வச்சுட்டா. என் மயிலு செல்லம் கண்ணீர் விட்டு கதறத பார்த்தா மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு. எங்க அத்தை இருக்காங்களேன்னு பாக்கே மரியாதை கொடுக்கணும்ல அவங்களுக்கு. அவங்க மட்டும் இப்ப இல்லைன்னா எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த மேனகாவை வாரியல சாத்தி எடுத்திருப்பேன்.
அட, இங்க பாரு மயிலு. அம்மா, அக்கா என்ன பத்தி சொல்லவே எல்லாம் நீங்க நம்பாதீங்க. ஓஹோ, எங்க அம்மா என் பேச்ச நம்ப கூடாது, ஆனா நீ சொல்லத மட்டும் நம்பணுமா? அக்கா, உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் என் மேல பழிய போடாதீங்கக்கா. இங்க பாரு மயிலு, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என் மவளை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். இவளையெல்லாம் நான் ஒரு மனுஷியாவே நினைக்க மாட்டேன். ஆமாம்மா, நான் மனுஷியே இல்ல, இவ பெரிய மனுஷி தானே. வாய மூடிட்டு பேசாம இரு எம்டி. ஏன்டி தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
எம்மா, நான் சொன்னதை நம்புமா. இந்த கண்ணீரை விட்டு கதறதல்ல, இவளையெல்லாம் நம்பாத, சும்மா நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்கா. எடி, உனக்கு இப்படி எல்லாம் யோசிக்கிறதுக்கு அறிவே கிடையாது. எவ்வளவு ஒருத்தி உன்ன சும்மா சொல்லி உசு பேத்தி விட்டுருக்கா, அதை கேட்டுட்டு வந்து இங்க எங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேடி. அது அது என்கிட்ட யாருமே சொல்லலமா, எனக்கு தெரியும். ஏ பரிமளா, நாங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அந்த நாலு முடி இருக்காள்ல, அவதான் உன் மவ கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தா. நான் பாத்துக்கிட்டு தானே வந்தேன். அப்ப சரிதான், அவதான் இவளுக்கு ஸ்க்ரூ கொடுத்து விட்டுருக்கா. இவங்க வந்து நின்னுகிட்டு டங்கு டங்குன்னு பொம்மை கணக்கு ஆடிக்கிட்டு நிக்கா. எனக்கு கோவம் வரதோட இவளை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது பத்துக்க. திங்கி சுவாத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாவது நல்லபடியா யோசிக்க மாட்டாளா? எந்த நேரம் பார்த்தாலும் யாரு சொன்னாலும் அதை கேட்டுட்டு வந்து இங்க தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு நிக்காள. போதும் போதும், நீலி கண்ணீர் வடிச்சதெல்லாம் போதும். அப்புறம் வீடு பூரா வெள்ளமாயிர போகுது. இங்க பாரு மக்கா, இவ சொல்லுதாடி நீ சும்மா கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்காத, உன் கண்ணீரெல்லாம் வேஸ்ட் பண்ணாத.
எத்தே, என் மயிலு செல்லத்துக்கு சமாதானம் சொல்லுங்கத்தே. அவ கண்ணீர் விட்டு கதறத பாக்க எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குதே.
அழாத மக்கா, சொல்லதை கேளு. அதான் உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டோம்ல. என்ன நம்புங்கம்மா, அக்கா சொல்ற மாதிரி எல்லாம் நான் இல்ல. இங்க பாரு மக்கா மயிலே, அதெல்லாம் நீ எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. அழாதன்னு சொல்லுதம்ல மக்கா, அழாதம்மா. அப்படியே பச்சை புள்ள, அழாதம்மா அழாதம்மான்னு செல்லம் கொடுத்துக்கிட்டு இருக்காவோ. இந்த வீட்டுக்கு வரப்பட்ட எல்லாருக்குமே மதிப்பு மரியாதை எல்லாம் கரெக்டா கிடைக்கி. ஆனா எனக்கு மட்டும் நான் வர நேரமா பார்த்து ஹவுஸ் ஃபுல் ஆயிருது.
ஆஹா, என் மயிலு செல்லம் சிரிச்சிட்டா.
பாக்கே, இந்த வீட்ல ஒண்ணு நான் இருக்கணும், இல்லன்னா இவ இருக்கணும். நான் எதுக்கு எங்க வீட்டை விட்டு போகணும்? இவதான் முதல்ல வீட்டை விட்டு போகணும். இவ இங்க இருக்கவே கூடாது. எல்லாரும் நல்ல பாசமா பேசுதாவள அந்த பிள்ளைகிட்ட மட்டும்.
முடிவு பண்ணிட்டேன், முடிவே பண்ணிட்டேன். என் பொண்டாட்டி அவ மாமியார் வீட்டுக்கு போனா போட்டும், ஆனா அதே மாதிரி நானும் என் மாமியார் வீட்டுலதான் இருப்பேன். அதுதானே நியாயம். அப்பாடா, எங்க மாமியார் சமாதானப்படுத்தினதுனால என் மயில் செல்லத்துக்கு முகத்துல அப்படியே ஒரு புது பொலிவு வந்திருக்கு. அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறப்பேனா?
இங்க பாரு மக்கா, என் மவ சொல்லுதான்னு கேட்டு நீ சும்மா சங்கடப்படக்கூடாது என்ன. அவ புத்தியே அப்படிதான். நானும் இவ பேச்ச கேட்டு என் மருமக கூட எவ்வளவு நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு நாள் இவ புத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு முடிவெடுத்ததுதான், இவ பேச்ச நான் கேட்கவே மாட்டேனே. <laughs> இப்ப பாத்தியா நானும் என் மருமவளும் எப்படி ஒத்துமையா இருக்கும்னு. என் மருமவ என்ன நல்லபடியா பாத்துக்கிடுதா, அதே மாதிரி நானும் என் மருமவளை நல்லபடியா பாத்துக்கிடுதேன். இப்படிதாம்மா நானும் எங்க மாமியார் கூட ஒத்துமையா இருக்கணும்னு நினைக்கேன். ஆனா அவங்க என்ன மருமகளாவே நினைக்கிறது இல்ல, ஒரு வீட்டு வேலைக்காரி அடிமை மாதிரி நடத்துறாங்க. அதெல்லாம் விடுமக்கா, சும்மா அதையே நினைச்சுக்கிட்டு நீ இப்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. வாங்கம்மா, நம்ம குட்டி பையனை போய் பாப்போம். சரி மக்கா, தூங்கிக்கிட்டு இருந்தா முழிச்சிட்டானா என்னவோ. பாட்டிமார் கூட எல்லாம் விளையாடணும், நம்ம முழிப்போன்னு உன் பேர முழிச்சிருப்பான், வா போய் பாப்போம். அதுவும் சரிதான், வா போவோம். அந்த சேலை துவைச்சதும் நானே, அந்த சட்டை துவைச்சதும் நானே. பரிமளா, அங்க பாரு, மயிலு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே. மயிலு, என்ன மணி உன்கிட்ட இந்த வேலையெல்லாம் யாரு பார்க்க சொன்னா? அரே, உன் மவளா தான் இருக்கும், அவ தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. மயிலு பையே அழுக்கு துணியெல்லாம் துவைச்சு போடுன்னு சொன்னால. ஐயோ இல்லம்மா, அக்கா ஒண்ணும் என்ன துணியெல்லாம் துவைக்க சொல்லல, நானா தான் துணியெல்லாம் துவைச்சேன். பாருங்க, இதுல மேனகாக்கா துணி எதுவுமே இல்ல. சின்ன பொண்ணக்கா துணி, உங்க துணி, அப்புறம் குட்டி பையனோட துணி தான் கிடக்கு பாருங்க. அதானே பார்த்தேன். மயிலே, என் மவ பேச்சையெல்லாம் கேட்காத என்ன? அது சரிதான், அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா மயிலு, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? வாஷிங் மிஷின் ரெண்டு நாளா ரிப்பேரா கிடக்கலாமா? அப்புறம் அழுக்கு துணியெல்லாம் நிறைய சேர்ந்துரும்ல. பச்சை பிள்ளை இருக்க வீட்டுல அழுக்கு துணியெல்லாம் நிறைய கிடந்ததுன்னா அப்புறம் பூச்சி பட்டையெல்லாம் வந்துரும்ல. அதனாலதான் நான் சும்மா தானே இருக்கேன், அதனாலதான் துணியை துவைச்சு போட்டேன். பாத்தியா பரிமளா, நம்ம மயிலு என்ன அக்கறையோட பேசுதானே. ஆமா பொண்ணு தாயி, இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்கும்போது மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. மயிலுக்கு நம்ம துணியெல்லாம் துவைச்சு போடணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? ஆனாலும் பிள்ளை எவ்வளவு அக்கறையோட பேசுதா பத்தியா. இதுவே வா மவளா இருந்தா திமிரு பிடிச்சவா, எல்லாரையும் வேலை செய்ய சொல்லிக்கிட்டு சோஃபால கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து காப்பிய குடிச்சு போனை பாத்துக்கிட்டு இருப்பா, இல்லைன்னா டிவிய பாத்துக்கிட்டு இருப்பா. இங்க பாருமக்கா மயிலு, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாத. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, எனக்கு வீட்டுல சும்மா இருக்கதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் பண்ணலாம்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க மேல உனக்கு நிறைய அக்கறை எல்லாம் இருக்குமா, அதுக்குன்னு இப்படி எல்லாம் வேலை பார்க்காதம்மா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா.
எத்தே வந்துட்டீங்களா தே? உங்களை தான் இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன மருமோள, என்னாச்சு?
ஏத்தே மயிலு என் பேச்ச கேட்கவே மாட்டேக்காதே. துணியை துவைக்காண்டான்னு சொன்னா அவ்வளவு துணியை அள்ளிட்டு வந்து துவைச்சு வச்சிருக்காதே. சரி துணியை காயவாது நான் போடுதேன்னு சொன்னா, ஏக்கா நீங்க துணியில கையே வைக்க கூடாதுக்கான்னு சொல்லி என்ன விரட்டி விட்டாதே.
ஆமாம்மா, சின்ன பொண்ணக்காவுக்கு குழந்தை பிறந்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவங்க இப்ப வந்து துணியை துவைச்சுக்கிட்டு தண்ணியில கை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும். அப்புறம் குழந்தைக்கும் காய்ச்சலும் சளியும் பிடிக்கும்ல. அதனாலதான் வேண்டாம்க்கா நீங்க போங்க, நான் எல்லா துணியும் காய போட்டுக்கிடுதேன்னு சொன்னேன். இது தப்பாமா? நீங்களே சொல்லுங்க.
ஏத்தே துணியை துவைக்க தந்தே கூடாது, துவைச்ச துணியை காய போடலாம்ல.
ஐயோ பொண்ணு தாயி, இதுக்குன்னு நான் என்ன பதில சொல்ல? என்ன செய்ய, எல்லாம் நேரம் தான். மயில பிள்ளைக்கு பிள்ளை பத்தவான்னு சின்ன பொண்ணு மேல என்ன அக்கறை பத்தியா? ஆனா உன் மவ அவளை பத்தி இந்நேரத்துக்கு என்னத்துக்கு போட்டு பேசிட்டு கிடக்க? பிள்ளை பத்தவ என் மருமவ ஒரு ரெண்டு நாளாவது இருந்து பார்த்தாளா? நீ ஒண்ணு துணியெல்லாம் ஒண்ணு துவைச்சு கொடுக்காண்டா. சரி பிள்ளை பத்தவளாச்சே, நம்ம அம்மையும் வயசானவ, மைனிகாரிக்கு ஒரு சோத்தை பொங்கி கொடுப்போம், ஒரு ரசத்தை வச்சு கொடுப்போம்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்துச்சா? என்ன பத்தி பேசாம யாருக்குமே வயித்துல சோறு இறங்காது போலுக்கு. என்ன நேரம் பார்த்தாலும் என்ன பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்காவம்மா. அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது யாராவது என்ன பத்தி புகழ்ந்து பேசுதாவளா? அதுக்கும் வழி இல்ல.
என்ன ஒண்ணு புகழ்ந்து பேசாண்டா. புகழ்ந்து பேசி பேசி நல்லவன்னு பேர் எடுத்தா எல்லாம் கண்திஷ்டி தான். இவ பொல்லாதவா, இவ திமிரு பிடிச்சவா அப்படின்னு பேரு வாங்கினா நமக்கு எந்த கண்திஷ்டியும் உழாது. <laughs> நமக்கு நல்லது தானே.
சரி விடுங்க தே, அது எல்லாம் தெரிஞ்சது தானே. நீங்க சும்மா கோவப்பட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்காதீங்க.
அதுவும் சரிதான் மருமோள, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. எங்கம்மா சரியான ஆளுதான். இந்த மயிலு பிள்ளைய புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காவோ. இந்த மயிலு பிள்ளையும் நம்மள எல்லாரும் புகழ்ந்து பேசுதாவோன்னு வீட்டுல கிடக்கப்பட்ட எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கா. நமக்கு என்ன, நமக்கு வேளா வேலைக்கு மூணு நேரமும் நல்ல சாப்பாடு கிடைச்சாலே போதும். எம்மடி மயிலு, இவ்வளவு துணியும் துவைச்சு நீ காய போட்டிருக்கேலமா? இதுல பிள்ளைக்குள்ள துணி தானே இருக்கு, அதை நானே காய போட்டுக்கிட்டே, நீ வீட்டுக்குள்ள போ. அதெல்லாம் முடியாதுமா, நீங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்க, நான் துணியை காய போட்டுட்டு வரேன். எங்க அம்மா பேச்சும் படு பயங்கரமா இருக்க. நல்ல மாதிரி பேசி பேசி கடைசியில மயில அந்த வீட்டு வேலைக்காரியாவே மாத்திட்டாவள. இத நாம சொன்னா எடி திமிரு பிடிச்சவள, இப்படி எல்லாம் பேசாதடி, அவ இந்த வீட்டு பிள்ளை மாதிரி, அவ ஒண்ணு இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல அப்படின்னு சொல்லுவாவோ. எனக்கு என்ன, எப்படியாச்சும் போங்க போங்கம்மா, பிள்ளை போய் பாருங்க, நான் துணி எல்லாம் காய போட்டுட்டு வரேன். வேண்டான்னு சொன்னா நீ விடவா போற? சரி மக்கா, நாங்க போறோம். என்ன சீக்கிரமா துணியெல்லாம் காய போட்டுட்டு வா, உனக்கு சூடா காப்பி போட்டு வைக்க என்ன? ஆ சரிம்மா. மருமோள, மயிலு பிள்ளை என்ன நல்ல தங்கமான குணம் பத்தியா?
தங்கமான கோணம் தான், ஆனா உங்க மைனிக்கு தெரியலையே.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? பரிமளா இப்ப சொன்ன பாரு, அதான் நூத்துல ஒரு வார்த்தை. ஆமா, அந்த திமிரு பிடிச்சவளுக்கு மருமோளை எப்படி பாத்துக்கிடணும்னு தெரியல.
சரி தே, டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போவோம்.
சரி, நம்ம அந்த பக்கம் போய் துணியை காயப்படுவோம். அங்க என்ன நடக்கு? இந்த அக்கா ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க?
ஐயோ, இங்க வர்றது யாருன்னு தெரியலையே.
என்ன
சும்மா.
என்னது சும்மாவா? சும்மா இப்படி வீட்டு வாசல்ல நின்னு வீட்டை பார்த்து விசில் அடிச்சுக்கிட்டே இருப்பியோ?
அது அது வந்துக்கா, எனக்கு விசில் அடிக்க வருமான்னு செக் பண்ணுங்கா, வேற ஒண்ணு இல்ல.
ஓஹோ, அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு முன்னாடி சர்ரு புர்ருன்னு வண்டியில அந்த பக்கமும் இந்த பக்கமுமா போயிட்டு இருந்தியே, அது என்னவா? இங்க தெருவுல என்ன டிரைவிங் கிளாஸா நடந்துகிட்டு இருக்கு? பலார்னு அரைஞ்சேன்னு வச்சுக்க, வாயில உள்ள பல்லு எல்லாம் ஒவ்வொன்னா கொட்டிரும்.
ஏன் மேனகா, யாருன்னே தெரியல, அரைஞ்சு போடுவேன், பல்ல கலத்திருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அதத்தாங்க நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆளு யாருன்னே தெரியல. நம்ம வீட்டு முன்னாடி வண்டியில சும்மா சர்ரு புர்ருன்னு அந்த பக்கமும் இந்த பக்கமுமா போயிட்டே இருக்காரு. அப்புறம் சும்மா விசில் அடிச்சுக்கிட்டே நிக்காருங்க. பாத்தீங்களாங்க, நம்ம நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அங்க பின்னாடி யாரைய விசில் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
மயிலு செல்லம், எவ்வளவு திமிரு இருந்தா என் கண்ணு முன்னாடியே என் மயிலு செல்லத்தை பார்த்து விசில் அடிப்பான். ஆ ஆ எம்மா, நடு தெருவுல போட்டு என்ன அடிச்சு கொல்லுதாவல. எங்கெல்லாம் ஓடுத? எவ்வளவு திமிரு இருந்தா என் செல்லத்தை கைய புடிச்சு இழுப்பான். டேய்.
என்னது செல்லமா?